தமிழகத்தில் முதற்கட்ட பாராளுமன்ற தேர்தல் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் எம்எல்ஏ அலுவலகம் பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்கு மேலாக சட்டமன்ற அலுவலகம் பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ளதால் நீலகிரி மாவட்டம் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் அலுவலகத்திற்கு முன்பாக தரையில் அமர்ந்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் கூறும்போது, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் மக்கள் நலனுக்கு எதிரானது. தேர்தல் முடிவடைந்த பிறகும் விதிமுறைகளை கடைபிடிப்பது ஜனநாயக பணிகளை தடுப்பதாக உள்ளது. எனவே தேர்தல் ஆணையம் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு எம்எல்ஏ அலுவலகத்தை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவ்வாறு அவர் கூறினார்.
கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலங்க. என்னுடைய கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா, பழங்குடியின மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க வந்து தினந்தோறும் நம்மக்கிட்ட மனு கொடுக்கறதுக்கு வர்றாங்க. அப்படி வரக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா, கடந்த பத்தொன்பதாம் தேதி நம்மளுடைய நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிவு முடிஞ்சிருச்சு. இது சம்மந்தமாக அவங்க கோரிக்கை மனு கொடுக்கறதுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு இடம் இல்லை. காரணம், என்னுடைய ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா பூட்டி சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் கேட்டேன், மேடம் இந்த மாதிரி மக்கள் என்னைய வந்து பார்க்குறதுக்கு வர்றாங்க, அவங்கள்ட்ட மனு வாங்குறதுக்கு என்ன வழின்னு கேட்டபோது, எம்சிசி அதாவது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து ஜூன் நாலாம் தேதி வரை இருக்குது சார், அஞ்சாம் தேதி தான் நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி குடிநீர் பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா, ரொம்ப கடுமையான குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டு மக்கள்லாம் தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பல்வேறு விதமான அடிப்படை தேவைகளுக்காக பார்த்து அவங்களுடைய கோரிக்கைகளை கொடுக்கறதுக்கு வரும்போது இந்த தேர்தல் கமிஷனுடைய இந்த நடைமுறையின் காரணமாக மூடி வைக்கப்பட்டிருக்கிற என்னுடைய அலுவலகம், சீல் போட்டு மூடி வச்சிருக்க அலுவலகத்தையும் திறந்து அவங்களுடைய மனுக்களை, கோரிக்கை மனுக்களை வாங்க முடியாத ஒரு சூழல் இருக்கு இன்றைக்கி இருக்குது. தேர்தல் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி தேர்தல் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாள் இந்த முடிவுகள் தெரிவிக்கிறதுக்கு, அதாவது ஜூன் நாலாம் தேதி தான் நமக்கு முடிவு தெரியும். தமிழ்நாட்டிலையும் சரி, பக்கத்தில் இருக்கிற அண்டை மாநிலங்களை கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களில் கூட தேர்தல் ஏறக்குறைய முடிவுக்கு வந்துச்சு. தமிழ்நாட்டில் முற்றிலும் தேர்தல் முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது இன்னும் முப்பத்தஞ்சு தேர்தல் முடிந்த பிறகு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் எங்களுடைய அலுவலகத்தை பூட்டி வச்சு மக்களுக்கு பணி செய்ய விடாமல் தடுக்கிற இந்த தேர்தல் கமிஷனுடைய நடைமுறை வந்து கண்டனத்திற்குரியது மட்டுமல்ல, நகைப்புக்குரியது, ரொம்ப நகைப்புக்குரியதாகவும் இருக்குது. எனவே தேர்தல் கமிஷன் தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த மக்கள் பிரதிநிதிகளோட அலுவலகத்தை பூட்டி வச்சிருக்கிறதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். எனவே தேர்தல் கமிஷன் இது சம்பந்தமாக நல்ல முடிவெடுத்து எதிர்வரும் காலங்களில் இப்படிப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றாமல் அவங்க நடந்துக்கணும்னு நான் நான் கேட்டுக்கிறேன். ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். தேர்தல் காலத்தில் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் தேர்தல் பணியினால் அவங்களுடைய பணிகளை செய்ய முடியாமல் ஒட்டுமொத்தமாக தேர்தலுக்காகவே அவங்களோட டெப்யூட் பண்ணுறாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு மாதம் ரிசல்ட் வரும்னா அது வரையும் அவங்க வேற எந்த விதமான மக்கள் நல பணியில் ஈடுபட முடியாமல் தேர்தல் கமிஷன் வந்து அவங்களுடைய பணிகளை முடக்கி வச்சிருக்கு அப்படின்னு தான் நான் கருதுகிறேன். எனவே இப்படிப்பட்ட புறம் தள்ள வேண்டிய ஒத்து வராத தேவையில்லை தேவையில்லாத நடைமுறைகள்லாம் தேர்தல் கமிஷன் மாற்றணும். மாறாக எடுத்துக்காட்டாக தேர்தல் நேரத்தில் பணப்பட்டுவாடா செய்யக்கூடாதுன்றது தேர்தல் கமிஷனுடைய விதி. ஆனால் அது எல்லா இடத்துலையுமே நடக்குது. ஆனால் தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள், வணிகர்கள், பொதுமக்கள் இவங்களுடைய பணம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே கொண்டு போனால் அதையெல்லாம் பறித்து வச்சுக்கிட்டு அதை திருப்பி கொடுக்கறதுக்கு மாதக்கணக்கில் தேர்தல் கமிஷன் தே நேரம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் தேர்தலில் எது நடக்கக்கூடாது அப்படின்னு தேர்தல் கமிஷன் நினைக்குதோ அது நடக்குது. எடுத்துக்காட்டாக பணப்பட்டுவாடா தாராளமாக நடக்குது. எனவே இப்படிப்பட்ட நடைமுறைகள்லாம் தேர்தல் கமிஷன் மாற்றி காலத்துக்கு ஏற்றவாறு, நடைமுறைக்கு தகுந்தவாறு, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் எளிமையாக நடைமுறைகளை உருவாக்கணுன்றதை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் தேர்தல் கமிஷனுக்கு கோரிக்கையாக வைக்கின்றேன்.